ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். வெண்பாவும் சரி அவங்க அப்பாவும் நிம்மதியாக இருக்கவே முடியல. ஒரு சைடு வெண்பாவோட சித்தி வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, எல்லாமே விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும் அந்த சொத்துக்காக. இன்னொரு சைடு விஜயோட அக்கா பொண்ணு ரஞ்சிதா வந்து எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு இவ்வளோ நாள் கூட இருந்தாங்க. வெண்பாவை நல்லாவே பார்த்துக்கல. இப்போ திடீர்னு சொல்லிட்டு வெண்பாவை நான் சூப்பராக பார்த்துப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா வந்து தன்னோட வேலையை ஆரம்பிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். அதோடு நிறுத்திக்கவே இல்லை. ஏற்கனவே அவங்க வந்து ஒரு புது விஷயத்தை க்ரியேட் பண்ணியிருந்தாங்க, எப்படியாவது தாலி கட்ட வைக்கணும்னு. அதை மறைச்சி அப்பாடா வெண்பா மறந்துட்டா அப்படின்ற நினைக்கிற டைமிங்கில் மறுபடியும் அதே விஷயத்த அந்த குழந்தைகிட்ட தூண்டி விட்டுருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இங்கே பாரு, உன் அம்மாவை தாலி கட்டிக்க சொல்லு, அப்போ தான் உங்கள் அப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருப்பாருன்னு. வெண்பாவுக்கு அவங்க அப்பானா ரொம்ப உயிர், தான் அப்பாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னா இதை பண்ணி தான் ஆகணுன்றதுல வெண்பாவும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இது ரிலேட்டடாக வந்து அவங்க புது மம்மி கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எப்படியாவது அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க, நீங்கள் தாலி கட்டிக்கிட்டிங்கன்னா தான் அப்பாவுக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படின்ற நிலையில் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து அப்படியெல்லாம் இல்லைம்மா, ஒன்றும் ஆகாதுன்றாங்க. இல்லை, என் டாடா தான் எனக்கு உயிர், அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வெண்பாவோட டார்ச்சர் அதிகமாகுது. ஏற்கனவே வந்து வெண்பாவோட அம்மா வந்து நிறைய விஷயங்களில் வந்து உண்மையாலுமே விஜயோட ஒய்ஃபாக மாறுற அளவுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னும் தாலி கட்டிட்டா மொத்தமும் விஜயோட பொண்டாட்டியாக அவங்க மாறிடுவாங்க. அந்த வேலையிலனால எப்படியாவது இவ்வளோ துரைச்சி அடிச்சிடணும் அப்படின்னு தான் இந்த ரஞ்சிதா வேலையை பார்த்துருக்காங்க. ஸோ வெண்பா வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. அதுக்கேற்றாப்பே வெண்பா பயப்படுற மாதிரியே ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு தாங்க சொல்லணும். ஸோ விஜய்க்கு ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஆயிருக்கு அப்படின்ற விஷயம் உங்களுக்கு ஒன்றும் ஆகலைன்னா ஒன்றும் இல்லை, சின்ன ஆக்சிடென்ட் தான், நீ பயப்படுற மாதிரி இல்லைன்னு. அங்கே பார்த்தா விஜய்க்கு எதிராக திரு வேற இருக்காங்க. ஸோ அவர் மூலியமாக நம்ம புது மம்மியை அதாவது நம்ம ஹீரோயினை கண்டுபிடிச்சிட்டா அடுத்த சிக்கல் வந்து அவங்களுக்கு வந்துடும் நம்ம ஹீரோயினுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிற நிலையில் பாப்பா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இங்கே பாருங்கள், எனக்கு சத்தியம் பண்ணுங்க, கண்டிப்பாக எங்கள் அப்பா வந்து உங்கள் கழுத்தில் தாலி கட்டுவாங்க, நீங்கள் தாலி கட்டிக்கிறேன்னு ஸ்ட்ராங்காக வந்து சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது என்னடா வம்பா போச்சு, இதுலேருந்து எப்பட்றா தப்பிக்கிறது அப்படின்ற நிலையில் வந்து நம்ம ஹீரோயின் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.